ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா?
இன்றைக்கி நம்ம எள்ளு உருண்டை தான் செய்ய போகிறோம். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். அரை கப்பு கொக்கனட் எடுத்துக்கிறேங்க, தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேங்க. எடுத்து நல்லா பொன்னிறமாக நல்லா தண்ணியே இல்லாமல் நல்லா வறுத்துக்கிறேங்க. வறுத்த பிறகு அதே அரை கப்பில் வந்து அவல் போடுங்க. நான் வந்து சிகப்பு அவல் தான் போடுறேன். நீங்கள் வெள்ளை அவலாக இருந்தாலும் போடலாம். அவல் இல்லைன்னா அரிசியை பொரித்து நீங்கள் அதில் போடுங்க. ஓகேயா? அதை நல்லா வறுத்துக்கிறேங்க. அது வறுத்து வறுத்த பிறகு பொட்டுக்கடலை அரை கப்பு போடுங்க. பாடாம் வந்து ஒரு முப்பது ஒரு கா கப்பு பாடாம் போடுங்களேன் போதும். நான் வந்து ஒரு முப்பதுக்கான பாடாம் போடுறேன். எல்லாத்தையும் நல்லா எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வறுத்துக்கிறேங்க. அப்புறம் ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஏலக்காய் போடுங்க. எல்லாத்தையும் நல்லா வாசம் வர வர நல்லா மெதுவான அடுப்புலேயே வச்சு நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக வறுத்துக்கிறேங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. எள்ளை மட்டும் நம்ம தனியாக வறுத்துக்கிறணும். ஓகே, இப்போ இதை வந்து ஆற வச்சுருங்க. எள்ளை வந்து கழுவிட்டு ஈ காற்றுல காய வச்சு நான் எடுத்து ஒரு கப்பு வச்சுருக்கிறேன். அதே நல்லா வறுத்துக்கிறேங்க. அடுப்பை மெதுவான தீயில் வச்சு மெதுவாக வறுத்துக்கிறேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தீங்கன்னா போதும், நல்லா கிறிஸ்பியாயிரும். அப்போ அடுப்பை அடைச்சிட்டு அதையும் ஆற வச்சுக்கிறேங்க. இதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை பாவு தான் லைட்டாக சர்க்கரையை கரைச்சிட்டு நம்ம செய்ய போகிறோம். நான் வந்து இன்றைக்கி வந்து அரை கப்புக்கு கொஞ்சம் கூட எடுத்துருக்கிறேன். நீங்கள் முக்கால் கப்பு வரைக்கும் போடுங்க. உங்களுக்கு முக்கால் இனிப்பு போதுன்னா அரை கப்பு சர்க்கரை மட்டும் போடுங்க போதும். அப்புறம் அரை கப்பு தண்ணி ஊற்றி அடுப்பை மெதுவாக வச்சு இது வந்து நல்லா எல்லாமே இதாகட்டும். இதான பிறகு அதுக்கடையில் நம்ம வந்து எள்ளை வந்து முதல்ல தூள் பண்ணிக்கிறோங்க. தூள் பண்ணியாச்சா நம்ம வந்து தேங்காய் கடலை எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம். அதை அப்படியே அதில் கொட்டுங்க. கொட்டி நைகள் நரங்கமாக தூள் பண்ணிக்கிறோங்க. இது உங்களுக்கு வந்து சர்க்கரை பாவு வேண்டாம் அப்படின்னா சர்க்கரையை நீங்கள் வந்து இதில் போட்டு தூள் பண்ணணும். தூள் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இல்லை நெய் போட்டு நீங்கள் வந்து பிடிச்சிக்கிறலாம். நான் வந்து சர்க்கரை பாவே செய்கிறேன். சரியா? நெய் எண்ணெய் எதுவுமே யூஸ் பண்ணலை. இதை பாருங்கள், நல்லா நல்லா திக்காயிருச்சு. ஒரு பிசுசு தன்மை லைட்டாக பிசுசு தன்மை மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், அவ்வளோதான். கம்பி பதமாக தேவையில்லை, லைட்டாக பிசுசு தன்மை கொஞ்ச நேரத்தில் இது வந்துடும். நம்ம தண்ணி வந்து அரை கப்பு தான் ஊற்றிருக்கிறோம். நான் வந்து அரை கப்பு தான் சர்க்கரை போட்டிருக்கிறேன். ப்ரௌன் சுகர் இது நாட்டு சர்க்கரை போட்டிருக்கிறேன். நீங்கள் முக்கால் கப்பு வரைக்கும் போடுங்க. இது வந்து இனிப்பு வந்து முக்கால் இனிப்பு இருக்கும், இதுவே போதும். அப்புறம் எள்ளு எள்ளு தூள் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டு ஒரு கிண்டு கிண்டி அடுப்படைச்சிருங்க. முடிஞ்சிருச்சு.
ஓகேயா? அவ்வளோதான். நம்ம வந்து அடுப்பை அடைச்சிட்டு கூட இந்த எள்ளுத்தூளை வந்து நம்ம போ இந்த இந்த பவுடரை வந்து போட்டு நீங்கள் கிண்டலாம். அவ்வளோதான். இப்போ வெது வெதுப்பு அரிக்கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வெது வெதுப்பு அரிக்கையிலேயே நல்லா உருண்டை போட்டுருங்க. கையை நனைச்சிக்கிட்டு உருண்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உருண்டை வந்து நல்லாவே வந்துடும். அவ்வளோதான். நான் வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து இப்படி கொலக்கட்டை மாதிரி இப்படி பிடி பிடிச்சி தான் வைப்போம். எள்ளு உருண்டை எள்ளு உருண்டையாக செய்ய மாட்டோம், இந்த மாதிரி தான் செய்வோம். அதான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி வேண்டாம் செஞ்சுக்கிறேங்க. இல்லை உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு இது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து லட்டு உருண்டை மாதிரியே போட்டுக்கரலாம். இந்த இதை ஒரு ஒரு இது சாப்பிட்டாலே போதும், நல்லா வவுறு நிறைஞ்சிரும். அதே நேரத்தில் நல்லா தெம்பும் கூட. நம்மளுக்கு வந்து இரத்த சோகை இருக்கிறவங்க இதை சாப்பிட்லாம். முடி உதிர பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்லாம். உடம்புல ரொம்ப சீவனே இல்லாமல் இருப்போம், தெம்பே இல்லாமல் இருப்போம். நல்லா சத்து ரொம்ப அதிகமான ஒரு இரும்பு சத்தான ஒரு எள்ளு உருண்டை இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உடம்பு ரொம்ப குளிர்ந்தால் கூட நீங்கள் வந்து இதை சாப்பிட்லாம். முடி கொட்டுற பிரச்சனை நீங்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்லா கமாமல் நல்லா மணக்கும் இது. இது வந்து நீங்கள் ஓட்டுமா மாதிரி கூட செய்யலாம். சரியா? அந்த சீனியை வந்து அதில் போட்டுட்டு சர்க்கரையை நீங்கள் வந்து ஓட்டுமா மாதிரி கூட ஒரு ஒரு ஸ்பூன் கூட அள்ளி கூட நீங்கள் சாப்பிட்லாம். அதுவும் நல்லாயிருக்கும். எப்படி வேணுமோ செஞ்சுக்கிறோமோ. சர்க்கரை பாவு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சிலே வந்து நாட்டு சர்க்கரையை அதுக்குள்ள போட்டு ஒரு சுற்றி சுற்றி நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனை போட்டுக்கிட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுடைய வசதி தக்கன செஞ்சுக்கிறோங்க. ஒரு அருமையான எள்ளு உருண்டை ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அடுத்த பதிலில் சந்திக்கலாம். அவ்வளோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.